Hi friends, Pongal லீவில் வந்து எல்லாம் வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல்லாவரம் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு நாள் ப்ரோக்ராம் வச்சு அந்த பெட் ஷாப்புக்கு வந்து பார்க்கலாம். குட்டீஸுங்களுக்கு அதுதானே பிடிக்கும், வேற என்ன. அதனால் வந்து பெட்ஸ் வாங்கலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம்னு சொல்லிட்டு ராவடி பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் எல்லாம் போ கூட்டிகிட்டு போனோம். பாருங்கள், எல்லாம் பெட் ஷாப்பு எல்லாம் வந்து எல்லாம் பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக எடுக்க முடியல, ஸ்மெல் வருது, ஒரே டஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் சும்மா அப்போ எல்லாம் வீடியோ எடுத்தோம். பாவமாக இருக்குது பெட்ஸ் எல்லாம் பார்த்தேன். இல்லை, நமக்கு நமக்கு வந்து தைரியம் இருக்குது, நம்மளால் அதை வந்து அடக்க முடியுது, நம்ம நம்மளால் முடியுது அப்படிங்கிற ஒரு அந்த இதில் வந்து நம்மளை விட வலிமை குறைந்த உயிரினங்களை நம்ம வந்து அடைச்சி வச்சு நம்மளோட சுயலாபத்துக்கோசரம் வந்து அதை வந்து நம்ம வந்து விற்பனை பண்ணுறோம், கொலை பண்ணுறோம், நிறைய பண்ணுறோம். பார்க்க கஷ்டமாக இருக்கு இல்லையா? அதே வானத்தில் அதுங்க சுதந்திரமாக பறக்க வேண்டியதெல்லாம் பிடிச்சி நம்ம வந்து கூண்டில் அடைச்சி அதை கொடுமைப்படுத்தி ஒரு இடத்துல, இப்போ நம்ம ஒரு ரூமில் வந்து ரெண்டு பேர் இருக்கிற ரூமில் வந்து இருபது பேர் அடைச்சி வச்சா எப்படி இருக்கும்? ஆ எவ்வளோ மூச்சு திணறும் இல்லையா? அந்த மாதிரி வந்து இந்த பெட்ஸ் இருக்குது. ஆனால் அவங்க நமக்கு கோர்ட்டு கேஸு மனுஷாலு பஞ்சாயத்து அப்படின்னு இருக்குது. ஆனால் இந்த பறவைங்களுக்கெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லை தானே. அது அது எப்படி இருக்குது, அது எப்படி இறந்து போனாலும் நீ அப்படி என்ன அப்படி ஏது அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு யாருமே இல்லைல்ல. இப்படி ஒரு கொடுமை வந்து இப்போ நினச்சா பாவமாக இருக்குது. அதனால் வந்து நான் பார்த்துட்டு வேண்டாம், பெட்டெல்லாம் வேண்டாம், அப்புறம் அது நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து நம்ம ஒழுங்காக வளர்த்தனா பரவாயில்ல. இப்போ எல்லாம் ஒரு நாலு நாள் பொங்கல் லீவுக்கு வந்துட்டு எல்லாம் அதை நல்லா விழுந்து விழுந்து கவனிப்போம். அதுக்கப்புறம் எல்லாம் அவங்கவுங்களுக்கு ஸ்கூலு காலேஜு அப்படின்னு வந்து திறந்துட்டுருங்கன்னா எல்லாம் அவங்கவுங்க வந்து நம்ம தலையில் கட்டிட்டு ஓடியே போயிடுவாங்க. நம்ம வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது நம்மளால முடியாது. அதுங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா உடனே நமக்கு மனசு வந்து சோர்ந்து போயிடுது. என்னவோ தெரியல, புரியல. ஏன்னா இதோட பாஷையும் புரியல. இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம வாயை திறந்து சொல்கிறோம், தலை வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு. ஆனால் இதுங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. ஏன்னா அதுனா கொஞ்ச நாள் அந்த உணவு வந்து சாப்பிடாம இருந்து இருந்து அப்படியே சோர்ந்து போய் அப்படியே விழுந்துருதுங்க. நான் நிறைய இதில் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் பார்த்துருக்கேன் நான். அந்த லவ் பேர்ட்ஸ்லாம் உடம்பு சரியில்லைன்னா சாப்பிட்றது இல்லைங்க, அப்படியே பட்னியாகவே தலையை தொங்க போட்டுக்கிட்டு அப்படியே வந்து இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த கம்பியிலேருந்து நிற்க சத்து இல்லாமல் அப்படியே கீழே விழுந்து இறந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கொடுமையெல்லாம் பார்த்தேன் நான். அதனால் வேண்டாம் வேண்டாம், ஆசைக்கு வேணால் பார்த்துக்கங்க, வேணுமா என்ன ஏது அப்படின்னு பக்கத்துலேருந்து பார்த்துக்கங்க ஒழிய வீட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக வாங்கிட்டு வர வேலையே இருக்கக்கூடாதுன்னு நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன் நான். ஏன் அதை வீ அங்கே பாவம் கஷ்டப்படுறதை விட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து கஷ்டப்படுறதுக்கோசரம் வேணான்ட்டேன் நான். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.